தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸ் தனித்து போட்டி ரெண்டாயிரத்தி பதினான்கு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காங்கிரஸ் பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆட்சியை பிடித்த காங்கிரஸ் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. அகில இந்திய அளவில் அந்த கட்சி ஐம்பது தொகுதிகளை கூட பெற முடியவில்லை. தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இல்லாமல் தனித்து விடப்பட்ட இந்த காங்கிரஸ் ஒவ்வொரு தொகுதியிலும் போட்டியிட்டு இருபத்தைந்தாயிரம் வாக்குகளை கூட பெற முடியவில்லை. ஒரு சட்டசபை தொகுதியில் நான்காயிரம் முதல் ஐந்தாயிரம் வாக்குகளைத்தான் காங்கிரஸ் பெற்றது. ஒரு பாராளுமன்ற தொகுதியில் ஐம்பதாயிரம் வாக்குகளை கூட பெற முடியவில்லை, இருபத்தி ஐந்தாயிரம் வாக்குகளைத்தான் பெற்றது. அதே நேரத்தில் அதே தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தனித்து போட்டியிட்டன. அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் வாங்கிய வாக்குகளை விட காங்கிரஸ் குறைவாக பெற்றது. இது மிகப்பெரிய அவமானம் காங்கிரஸ் கட்சிக்கு. காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜி கே மூப்பனார் இருந்த காலத்தில் சட்டசபை தேர்தலின் பொழுது தனித்து போட்டியிட்டு இருபத்தைந்து தொகுதிகளில் சட்டசபை தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தது. ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறவில்லை. அதே நேரத்தில் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் இருபத்தைந்தாயிரத்துக்கும் குறைவான வாக்குகளை பெற்றது. காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. காங்கிரசுடைய செல்வாக்கு அந்த தேர்தலில் தெரிந்தது. ஒவ்வொரு சட்டசபையிலும் மூவாயிரம் முதல் நான்காயிரம் வாக்குகள் தான். இது காங்கிரசுக்கு மிகப்பெரிய அவமானம். காங்கிரஸ் மீண்டும் தமிழகத்தில் எழுந்து வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை அந்த தேர்தல் உணர்த்தியது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர்கள் பலர் போட்டியிட்டு டெபாசிட் இழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.